கடலூர் பாராளுமன்ற தொகுதி திமுக கூட்டணி வேட்பாளர் டாக்டர் விஷ்ணு பிரசாத் அவர்களை ஆதரித்து கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளரும் தொழிலாளர் நலன் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சருமான சி வே கணேசன், நல்லூர் திமுக ஒன்றிய செயலாளர் பாவாடை கோவிந்தசாமி மற்றும் இந்தியா கூட்டணி கட்சியினர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர்.
ஆயிரம் ரூபாய் போல ஆண்டிற்கு ஒரு லட்சம் ரூபாய் உங்களுடைய வங்கி கணக்கிலே வர வேண்டும் என்றால் இந்தியா கூட்டணிக்கு உங்களுடைய பொன்னான வாக்கினை தாருங்கள். பொன்னான வாக்கினை கை சின்னத்திலே தாருங்கள். ஏனென்றால் இந்தியா கூட்டணியானது இப்பொழுது இந்தியாவை ஆளக்கூடிய கூட்டணியாக வளர்ந்து விட்டது. மோடி அவர்களை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். மோடி அவர்கள் நம்முடைய நாட்டை கேடு கேடு செய்கிறார்கள், நாசமாக்கிறார்கள். இவரிடமிருந்து நாம் விடுபட வேண்டும் என்றால் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி உங்களுடைய பொன்னான வாக்கினை கை சின்னத்திலே தாருங்கள், தாருங்கள், தாருங்கள் என்று கேட்டு கல்வி கடன் கல்வி கடன் ரத்து, விவசாய கடன் ரத்து, இது போன்ற எண்ணற்ற சலுகைகளை இந்தியா கூட்டணி பெற்றுத்தர வேண்டும் என்றால் உங்களுடைய பொன்னான வாக்கினை கை சின்னத்திலே தாருங்கள், தாருங்கள், தாருங்கள் என்று உங்களுடைய பாதங்களை தொட்டு கேட்டு விடைபெறுகிறேன்.
பிரசாத் வருகிறார்.
சின்னம், நமது
உங்களை தேடி வந்து விட்டார்.
கை சின்னத்திலே வாக்கு கேட்டு வருகிறார்.
சின்னம், நமது சின்னம், நமது
உங்களை நாடி வந்து விட்டார்.
உங்கள் இல்லம் தேடி வருகிறார்.
வேட்பாளர், நமது வேட்பாளர்
உங்கள் வீதிகளில் வந்து விட்டார்.
நல்ல ஆதரவு கேட்டு வருகிறார்.
கை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து விட்டார்.
தளபதி மு க ஸ்டாலின் ஆதரவற்ற வேட்பாளர் வருகிறார்.
கை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து விட்டார்.
ராஜா அவர்கள் வேட்பாளர்
அன்னை சோனியா காந்தியின் ஆதரவற்ற வேட்பாளர் வருகிறார்.
உரிமையோடு வந்து விட்டார்.
எழுச்சி தமிழர் திருமாவளவன் ஆதரவற்ற வேட்பாளர் வருகிறார்.
உங்களில் ஒருவன் வந்து விட்டார்.
இளம் புயல் அண்ணன் வேல்முருகன் வெற்றி வேட்பாளர் வருகிறார்.
உங்கள் வீட்டு பிள்ளை வந்து விட்டார்.
அண்ணன் சேதர் வாண்டையாரின் ஆதரவற்ற வேட்பாளர் வருகிறார்.
வெற்றி வேட்பாளர் வந்து விட்டார்.
அண்ணன் புரட்சி புயல் வை.
திருவேங்கடம் அவர்கள், பாபா சுப்பிரமணியன் அவர்கள், முருகவேல் அவர்கள், பாண்டியன் பிரவீன் பாண்டியன் அவர்கள், அக்கா அவர்கள், ருக்குமணி அக்கா அரண்ய அவர்கள், ஆமா எல்லாமே நம்ம இருக்கிறது. இவங்க அப்பா வந்து இந்த காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவராக இருந்தார், ஊராட்சி இவர் எம்எல்ஏவாக இருந்தார், ஆரணி தொகுதி இப்ப கூட எம்பியாக இருக்கிறார். நாளை இந்த நாட்டிலே நிச்சயமாக நாங்கள் சொல்வது பலிக்கும். இந்த இது ஒரு பிரசித்தி பெற்ற மாரியம்மன் கோயில். நீங்கள் வருங்காலத்திலே மத்திய அமைச்சராக ஆவீர்கள் என்பதை இராமணியிலே மக்களுடைய மனதிலே இருக்கிற எண்ணமாக நாங்கள் உங்களுக்கு கூறிக்கொள்கின்றோம். அதிக வா அதிகப்படியான வாக்குகளை நிச்சயமாக உங்களுக்கு இந்த கிராமம் கொடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த எல்லா நேரம் காத்திருந்த உங்களுக்கு நன்றி கூறி காளியமேட்டுக்கு போகணும் பத்து மணிக்குள்ள. ஆகவே விடைபெற்றுக் கொள்கின்றோம். நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், கை சின்னம், கை.